அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C Group four counselling ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு Day four ஓகேங்களா? Day four நடந்துகிட்ருக்கு. ஸோ கவுன்சிலிங் எப்படி போய்கிட்டுருக்கு, என்ன மாதிரியான டிபார்ட்மெண்ட்லாம் கேண்டிடேட்ஸ் வந்து சூஸ் பண்ணுறாங்க, அதை பற்றி பார்க்க போகிறோம். ஓவராலாக நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கேண்டிடேட்டோட லிஸ்ட்டு வந்து பார்க்க போகிறோம். நூறு கேண்டிடேட் என்னென்ன டிபார்ட்மெண்ட் எடுத்தாங்க அப்படின்ற லிஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சுக்கும் தெரிஞ்சுக்கலாம், அதாவது என்ன மாதிரியான டிபார்ட்மெண்ட் இன்றைக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயங்கள் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நல்லா கவனிங்களேன், ஆப்சண்ட் இனிமேல் அதிகமாகும், இனிமேல் நாட் வில்லிங்கும் அதிகமாகும். ஏன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் வந்து not willing கொடுத்துருவாங்க. எதனால் அப்படின்னா, அவங்களுக்கு டைப்பிங்கில் வந்து ஒரு நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுனால கிட்டத்தட்ட பிசிஎம்பிசிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன், ரெவன்யூ, விஏஓ, ஸோ இந்த மாதிரி முன்னாடி இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் முக்கியம்னு நினைக்கக்கூடிய சில டிபார்ட்மெண்ட்லாம் ஜூனியர்ஸ்லாம் முடிஞ்சதுனால, அதாவது பிசிஎம்பிசி இந்த மாதிரி கேண்டிடேட்க்கு, ஸோ அந்த பிசிஎம்பிசியில் இருக்கக்கூடியவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, டைப்பிங்கில் போயிட்டு நம்ம வந்து ரெவன்யூ, பஞ்சாயத்து டெவலப்மெண்ட்டு, ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு முன்னாடி இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். ஸோ அதனால் நாட்டு வில்லிங்கும் இன்னுமே அதிகமாகும், ஆப்ஷன்ட்டும் அதிகமாகும். புரியுதுங்களா? ஆப்ஷன்ட் எதனால் அதிகமாகும் அப்படின்னா, ஆல்ரெடி வந்து இப்போ குரூப் டூவில் போயிருப்பாங்கல்ல, ஸோ அவங்கெல்லாம் வந்து சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணியிருப்பாங்க, சிலர் சிலர் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. இந்த பண்ணவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி ஓகே நமக்கு அதே செட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்துக்குவாங்க. ஸோ அதனால் ஆப்ஷன்ட்டும் அதிகமாகும். நீங்கள் பார்த்துட்டே இருங்க, day one, day two, day த்ரீயில் வந்து அப்படியே படிப்படியாக ஆப்ஷன்ட் அதிகமாச்சுங்களா. இப்போ டே ஃபோர்லேயே அதிகமாகும். லிஸ்ட்டு வந்தோடனே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து day one, day two, day three, day four மொத்தமாக நாலு டேஸும் கம்பேர் பண்ணி உங்களுக்கு எல்லாமே எக்ஸலில் வந்து போட்டு வச்சு வச்சு உங்களுக்கு பிடிஎஃபாக வந்து வீடியோவில் கொடுக்குறேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ சண்டே வந்து லீவ் தான். இப்போ சண்டே வந்து உங்களுக்கு அடுத்த நாள் டே ஃபைவ்க்கு என்னென்ன டிபார்ட்மெண்ட் அவைலபிளாக இருக்குது, ஸோ அந்த வீடியோவை நான் கொடுத்துட்றேன். ஸோ இன்றைக்கி ஈவினிங் வந்து அல்லது இரவு வந்து உங்களுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வீடியோ, அதாவது day four, day three, day two, day one மொத்தமாக கம்பேர் பண்ணி ஒரு வீடியோ வந்து எப்போதும் ரிலீஸ் பண்ணுறது நம்ம ரிலீஸ் பண்ணுவோம். அந்த வீடியோவுக்கு நல்லா ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ நிறைய பேருக்கு தேவைப்படுது. ஸோ அதனால் நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ அதே மாதிரி இப்போ டிபார்ட்மெண்ட் லிஸ்ட்டும் நம்ம போடுறோம்ல, எந்தெந்த ஓவராலில் இருக்கக்கூடிய கேண்டிடேட் எந்தெந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தாங்க. ஸோ இந்த வீடியோவும் நல்லா போய்கிட்டு இருக்கு, நிறைய பேருக்கு இன்ஃபர்மேஷன் தேவைப்படுது. அதே மாதிரி இந்த அடுத்த நாள் அவைலபிலிட்டி வேகன்சி இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் நான் லேட்டாக போட்டுடுறேன். ஸோ அதெல்லாம் எடிட் பண்ணி போடுறதுக்கு லேட் ஆகுது. ஸோ அதனால் அது அந்தளவுக்கு யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க, ஓகேங்களா. பட் இப்போ சண்டே லீவு அப்படின்றதுனால அவங்க கைக்கு கிடச்சிரும். இப்போ டே ஃபைவ்ல வந்து போகக்கூடியவங்களுக்கு, கவுன்சிலிங் போகக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு சண்டே நான் வந்து அந்த வீடியோ போட்டேன், அவைலபிள் டிபார்ட்மெண்ட் வீடியோ போட்டுருவேன். ஸோ கிடச்சிரும், நீங்கள் அழகாக பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ இந்த வீடியோவில் ஓவரால் ரேங்க் பார்ப்போம். இங்கே பாருங்கள், இது வந்து ஓவரால் ரேங்க்கு, பக்கத்தில் இருக்கிறது டிபார்ட்மெண்ட்டு, இது நம்ம கொடுத்துருக்கக்கூடிய சீரியல் நம்பர்.
ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி ஜென்ரலாக பார்த்துருவோம். இன்றைக்கி என்ன மாதிரியான டிபார்ட்மெண்ட்லாம் போயிருக்கு அப்படின்றத ஒரு ஜென்ரலாக பார்த்துருவோம். ரெவன்யூ, விஏஓ, ரூரல் டெவலப்மெண்ட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ பிசிஎம்பிசிக்கு ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் வந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, பிசிஎம் இந்த கேண்டிடேட்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ட்ரெஸரி வந்து பிசி எம்பிசி கேண்டிடேட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஹெச்ஆர்என்சி பிசி எம்பிசி கேண்டிடேட் எடுத்துருக்காங்க. இஓ கிரேட் ஃபோர் அதுவும் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? கமர்ஷியல் டேக்ஸ் வந்து பிசிஎம்பிசிக்கு ஆல்மோஸ்ட் மு முடிஞ்சிருச்சு. பிசிஎம்பிசி கேண்டிடேட் இந்த social welfare, agriculture, cooperative societies, school education, ஓகேங்களா, transport education, sorry transport department, town panchayat, அந்த சோசியல் வெல்ஃபேர், அதுக்கப்புறம் highways, so college education, school education இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நடுவில் வந்து நம்பர் விட்டு போயிருக்கும்ல, ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுங்கன்னா என்னென்ன டிபார்ட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னு அந்த அப்டேட்டையும் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் எதனால் அந்த டிபார்ட்மெண்ட்டு எடுக்கிறீங்க எடுத்திருக்கீங்க அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் சொன்னீங்கன்னா மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களும் பார்ப்பாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஆப்ஷன் இருந்தால் அதிகமாகும், யாரும் பயப்பட வேணாம். நம்ம சொன்ன ரேங்க் ஒர்க்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஓகேங்களா? நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பார்த்துருவோம். ஆயிரத்தி இரநூத்தி ஒம்பது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, ஆயிரத்தி இரநூத்தி பத்து ட்ரெஸரி, ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு ரெவன்யூ நீலகிரி, ஆயிரத்தி இரநூத்தி பதிமூணு டவுன் டவுன் பஞ்சாயத்து கரூர், ஆயிரத்தி இரநூத்தி பதினாலு ட்ரெஸரி, ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு ரூரல் டெவலப்மெண்ட் நாகை, ஆயிரத்தி இரநூத்தி பதினாறு ட்ரெஸரி, ஆயிரத்தி இரநூத்தி பதினேழு ரெவன்யூ நீலகிரி, ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு not willing, ஆயிரத்தி இரநூத்தி இருபது சோசியல் வெல்ஃபேர், ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தொன்று ரூரல் டெவலப்மெண்ட், ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு ட்ரெஸரி, ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு ரூரல், ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு டிரான்ஸ்போர்ட், ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு டவுன் பஞ்சாயத்து சேலம், ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தாறு not willing, ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தேழு ரூரல் டெவலப்மெண்ட் ராணிப்பேட்டை, அடுத்து ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தெட்டு விஏஓ, ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தொம்போது கன்னியாகுமரி ரூரல் டெவலப்மெண்ட், ஆயிரத்தி இரநூத்தி முப்பது டவுன் பஞ்சாயத்து திண்டுக்கல், ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தொன்று ட்ரெஸரி, ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ஹெச்ஆர்என்சி, ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு டவுன் பஞ்சாயத்து திருப்பூர், ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு commercial tax Chennai south division, ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு டிரான்ஸ்போர்ட், ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு cooperative audit junior inspector of cooperative audit. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒம்பது ரூரல் டெவலப்மெண்ட் ராணிப்பேட், ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது பாருங்கள் not willing, ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொன்று விஏஓ, ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூணு ரூரல் டெவலப்மெண்ட் திருவாரூர், ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு ட்ரெஸரி, ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தாறு கமர்ஷியல் டாக்ஸ் சென்னை சவுத், ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தெட்டு டிரான்ஸ்போர்ட், ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொம்போது ரெவன்யூ திருவள்ளூர், ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரெவன்யூ நாகப்பட்டினம், ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தொன்று டிரான்ஸ்போர்ட், ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆப்சண்ட், ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு டவுன் பஞ்சாயத்து, அறுநூ ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு கமர்ஷியல் டாக்ஸ் கோவை, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ஆப்சண்ட், ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தாறு கமர்ஷியல் டாக்ஸ் சென்னை, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தேழு ஸ்கூல் எஜுகேஷன், ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தெட்டு ரூரல் டெவலப்மெண்ட், ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தொம்போது ட்ரெஸரி, ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி மூணு, ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு ட்ரெஸரி, ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ஹெச்ஆர்என்சி, ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தாறு கமர்ஷியல் டாக்ஸ், ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு not willing, ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தெட்டு, ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தொம்போது ட்ரெஸரி, ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ரூரல் டெவலப்மெண்ட் ராம்நாத் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தொன்று டிரான்ஸ்போர்ட், ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ஹைவேஸ், ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு விஏஓ. அடுத்து ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு ட்ரெஸரி, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தாறு ஸ்கூல், ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தேழு ட்ரெஸரி, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தெட்டு ட்ரெஸரி, ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தொம்போது டவுன் பஞ்சாயத்து திண்டுக்கல், ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ஹெச்ஆர்என்சி, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொன்று டிரான்ஸ்போர்ட், ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு கமர்ஷியல் டேக்ஸ், ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு டிரான்ஸ்போர்ட், ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரெவன்யூ சென்னை, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு சோசியல் வெல்ஃபேர், ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு ரெவன்யூ தருமபுரி, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு ட்ரெஸரி, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது இஓ, ஆயிரத்தி முந்நூறு not willing, ஆயிரத்தி இரநூ ஆயிரத்தி முந்நூற்றி ரெண்டு ட்ரெஸரி, ஆயிரத்தி முந்நூற்றி மூணு ரெவன்யூ தஞ்சாவூர், ஆயிரத்தி முந்நூற்றி நாலு டவுன் பஞ்சாயத்து நாமக்கல், ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் இன்ஸ்பெக்டர், ஆயிரத்தி முந்நூற்றி ஆறு ட்ரெஸரி, ஆயிரத்தி முந்நூற்றி ஏழு கமர்ஷியல் டாக்ஸ் திருப்பூர், ஆயிரத்தி முந்நூற்றி எட்டு ரிஜிஸ்ட்ரேஷன், ஆயிரத்தி முந்நூற்றொம்போது ரெவன்யூ, ஆயிரத்தி முந்நூற்றி பத்து ட்ரெஸரி, ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்று டவுன் பஞ்சாயத்து ஈரோடு, ஆயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு விஏஓ வேலூர், ஆயிரத்தி முந்நூற்றி பதிமூணு ரெவன்யூ நாகப்பட்டினம், ஆயிரத்தி முந்நூற்றி பதினாலு டவுன் பஞ்சாயத்து கள்ளக்குறிச்சி, ஆயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு E O executive officer grade four, ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தாறு பார் ஆயிரத்தி இரநூ ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறு பாருங்கள் not willing, ஆயிரத்தி முந்நூற்றி பதினேழு விஏஓ திருவாரூர், ஆயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு ரெவன்யூ டைரக்டரேட், ஆயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போது இஓ, ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ட்ரெஸரி, ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தொன்று கமர்ஷியல் டேக்ஸ் சென்னை சவுத், ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ரெவன்யூ நாகப்பட்டினம், ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ட்ரெஸரி, ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது ரெவன்யூ திருவாரூர், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ஸ்கூல் ஸ்கூல் எஜுகேஷன், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொன்று commercial tax Chennai south division, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரெவன்யூ நாகப்பட்டினம், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு அக்ரிகல்ச்சர், ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது சோசியல் வெல்ஃபேர், ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ட்ரெஸரி, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு டிரான்ஸ்போர்ட். ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக போயிட்டு கிட்டத்தட்ட நூற்றி மூணு கேண்டிடேட்டோட நம்பர் இங்கே இருக்குது. ஓவரால் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பர் வந்து ஓவரால் ஓவரால் ரேங்க்கு, பக்கத்தில் இருக்கிறது டிபார்ட்மெண்ட்டு. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம டிஎன்பிஎஸ்சி கவுன்சிலிங் அப்படின்ட்டு டெலிகிராம் குரூப் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த லிங்க்கோட அந்த லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதில் நிறைய இன்ஃபர்மேஷன், இந்த பிடிஎஃப், அதுக்கப்புறம் day one, day two, day three இதோட பிடிஎஃப் எல்லாமே அதில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். அடுத்த நாள் கவுன்சிலிங்கோட அவைலபிலிட்டி டிபார்ட்மெண்ட்டும் முடிஞ்ச வரைக்கும் அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வாட்ச் பண்ணுங்கள். Thank you.